உன்னுடைய வார்த்தைக்கு மறுபேச்சு கிடையாது அண்ணா விதுரா. விதுரன் கூறுவதை அண்ணா கேட்கிறேன். சென்று வா, அப்படியே பார்த்துக்கிறேன். புறப்படு புறப்படு புறப்படுப்பா.
சென்று வருகிறேன்டா. இந்த பிள்ளைக்கு தீ நினைத்தால் நம் பிள்ளை ஒன்று கூட இல்லாமல் போய்விடும்.
ஓ
போடா போடா போடா. ஆ சந்தியா, என்னடா ஆணவம் இருந்தால் தம்பி விதுரன் என்னக்கே அறிவுரை கூறிவிட்டு செல்கிறான்.
ஓ என்ன அப்படியே தான் வந்துங்குது முன்னாடி இருந்து.
சரி சரி இருக்கட்டும். அதற்கு உட்பட்டவனாக இருந்தால் அது நம்மை பொருந்தும்.
நீ என்ன பண்ண போற விடு.
இதற்கும் அதற்கும் சம்மதமில்லை. நடந்து நல்வழியே நடக்கட்டும். பிள்ளைகள் வந்து விட்டார்களா?
ஆ, சின்ன பிள்ளை இருந்து கூட்டும் போ.
தாய்,
நீ வந்து
ஓ, மொத பெரியவரை கூப்பிடு.
யாரை அழைப்பது என்று அழைக்கிறேன்.
ஆ
மகனே தர்மா தர்மா தர்மா.
தந்தையே, சந்திர குலத்தில் வந்த சந்திர குலத்தில் வந்த தயாபரா பாதம் போற்றி மங்கமே தனிதை கொண்டு என் மன்னவா பாதம் போற்றி.
சரி, முக்கிய
தந்தையே, உன்னோடு உன்னோடி பொற்பாதங்களுக்கு உன் மகன் தர்மன் அநேக வணக்கம் தந்தையே.
மகனே தர்மா, மகனே தர்மா,
தந்தையே,
சுகசேமத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
சரி
அருகாமையில் அமரி. நான் சஞ்சய், என்னுடைய தம்பி பாண்டி இருந்தால் எனக்கு சரியாக ராஜ வேட்டையில் அரண்மனை அழைத்து அமர செய்து அழகு பார்த்திருப்பேன்.
ஓ ஆமா, ஆ சரி,
அதனால் அவன் இல்லாத காரணத்தினால் தந்தைக்கு தந்தையாக இருந்து அவனை ஆறுதல்படுத்தி அருகாமையில் அமைத்து விட்டேன்.
நீ தானே தந்தி தந்த. ஆ ஆ உள்ளதானே உட்காரு.
பிள்ளைதான் தர்மா, யாதொன்றுக்கும் அஞ்சாதே, கேப்பா பேச்சை நீ கேட்காதே, நல்வழிப்படுத்துவேன் நான்.
தந்தையே, யாரு? ஆ சரி தந்தையே.
அடுத்தது சகாதேவா,
ஓ, என்ன தந்தையே?
என் அருமை செல்வமே, அருமை பிள்ளையே சகாதேவா,
சரியாப்பா, நல்லா இருக்கிறியா?
யாவித்தமான குறையமில்லாமல் இருக்கிறேன் அப்பா. நீ அண்ணாவோடு முக்காலங்களையும் முன்னதாக தெளிவாக எடுத்துரைத்துக் கொண்டு அண்ணாவுக்கு அருகாமையில் அமரு.
சரி சரி. ஆ சரி சரி சரி.
அண்ணே நகுலா,
பெரிய தந்தையே,
வாப்பா வாப்பா வாப்பா, ஏமத்தோடுகிறியப்பா.
இது வரைக்கும் நல்ல சாபத்தோடு இருக்கான். இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியல.
நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும்.
ஆகட்டும் தந்தையே,
உள்ளொன்று வைத்து புற ஒன்று பேசக்கூடியவன் பேச்சை கேட்காதே, கேப்பா பேச்சை கேட்காதே.
கேட்க மாட்டேன்.
நாட்டாக்களை வியாபாரி அண்ணா கருகம் அமரு.
ஆகட்டும்.
கண்மணி காண்டிபா,
தந்தையே, பெரிய தந்தையே,
அருமையன் செல்வமே அர்ஜுனா, ஏபத்து வருகிறியா?
தந்தையே, தந்தையே, ஆம் தந்தையே,
எந்த குறையும் இல்லையா? அண்ணாவுக்கு அருகாமல் இடவிடாமல் அமர்ந்திரு. சரி, நான் சஞ்சயா அனைவரும் அழைத்து விட்டேன்.
மொத்த பேர் வந்துட்டாங்க, போய் படுத்துங்க.
அந்த பலாக்கா மட்டும் வந்துக்குதா?
மகாராஜாவா வந்துக்கிறாரு பாட்டு தான் இருக்குது.
அடடா, அவனை நினைத்தாலே உள்ளம் கொஞ்சம் நடுக்கம் கொடுக்கிறது.
என்ன அப்படிலாம் ஒண்ணு அந்த
ஏனென்றால் அவன் ஒரு காற்றுக்கு சமம். காற்று வச்சா எப்பேற்பட்ட மரத்தை மொட்டையாக்கிட்டு போடும். அவன் என்ன பண்ணுவான்னு கொஞ்சம் அச்சமாகுது. அவனை மட்டும் சேமசனம் பண்ணான்.
யாரு யாரு பையன்
நீதான் அட அந்த பீமனை எப்படா கரை எப்படா வந்து கேட்டுவாடா.
கம்யூனிஸ்ட் தாத்தா நீ வேற.
ஏண்டா?
ஏன்னா நான் கேப்ப, அவர் வந்து எனக்கு புள்ளையா உனக்கு புள்ளையா?
ஆடாடே, எனக்கு தான் பிள்ளை
நம்ம வந்துக்கிற இடத்துல அப்பா கூப்பிடாத கட்டியாரு கூப்பிடுறான்னு தப்பா நினைப்பாரு.
கோவித்து சென்று விடுவான். அதனால் நானே அழைக்கிறேன்.
நீ பார்த்து நான் பாத்துக்கிறேன்.
உன்னுடைய தம்பிமார்களை அழைத்து கொஞ்சம் மடக்கி விடுறாப்பா.
நான் ஒரே ஆளு போட்டு தள்ளி போட முடியுது.
புரிஞ்சுக்கிறியா மகனே? பீமா பீமா பீமா.
அப்பா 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 அப்பா, என்ன பிடியடா இது? என்னை பிடித்ததை போல் என்னுடைய தம்பி மகனை பிடித்திருந்தால் ஒரு மூட்டு பூச்சியை நசுக்கினால் எப்படி நசுங்கிருக்குமோ அதை போல நசுங்கிருப்பார்கள். என்னுடைய திரேகம் திரண்ட தேகம் என்பதால் நான் உயிர் தப்பினேன். என்றைக்கா இருந்தாலும் உன்னுடைய மகன்களுக்கு நானே யமன்.
தாய் சஞ்சயா, என்ன ஆணவம் இருந்தால் அவனுடைய பலத்தை என்னிடத்தில் காட்டுகிறான்.
ஆ
இவனுக்கு சரியத்தால் நம்மிடத்தில் என்ன இல்லையா?
நான் மகனே, நான்
பழுத்த ஓலைக்கு சமமாக இருக்கிறேன்.
ஆ கம்மனே
பலத்தை என்னிடம் காட்டலாமா? தாய்மடையா, இவனுக்கு சரியத்தால் நம்மிடத்தில் என்ன இல்லையா? மகனை அழைத்துவார், இவர்களை முடிவெடுத்து
காவலன்
போய் உங்க அப்பனை பாரு.
உன் அப்பனை பாரா.
உங்க அப்பா வர சொல்லிக்கிறாரு பாரியா?
அப்பாடானாக்கா உங்க அப்பனை பாரு, உங்க
ஏய் சந்திரா,
அப்பாவா?
அம்மால பாரு. நீங்களா
என்ன வேற என்ன சொல்? நாங்க கிராமத்துல இருக்கிறோம், அப்பனை பார்க்கணும்.
அந்தையன்
மகனே துரியோதனா, உன்னுடைய கருத்து வண்ணம் அஸ்தினாபுரத்திலே புதியதாக மண்டபத்தை கட்டி கைப்பட லிகிதம் எழுதி சிறிய தந்தை இடத்தில் கொடுத்து பாண்டவர்களை ராஜாக்களை அழைத்து வந்து விட்டேன்.
வா வா வா. ஏய் ஏய்
மருமகள் பெண்ணாச்சே, அவள் தாயாருடைய அரண்மனையில் இருக்கின்றாள்.
ஏய்,
அனைவரும் சென்று சந்தோஷமாக விளையாடி உங்களுடைய நன்மையை பேசுங்கள். நான் சென்று வருகிறேன்.
சென்று வா, சென்று வா.
புறப்படு புறப்படு புறப்படு.
காவலன் வாடாங்க.
நாங்க தான் நின்னுங்கிறேன்.
டேய், நாங்க எத்தனை பேரு?
நீங்களா நூறு பேரு, அவங்க அஞ்சு பேரு.
அவங்க எத்தனை பேரு? நாங்க நூத்தி ஐந்து பேர்கள் இருந்தோம்.
ஆ
இந்த சபை நிறக்குதா பத்தியா?
ஆ அப்ப வேற யார் வரணுன்ற?
டேய், எங்க மாமா இல்லாத அந்த சபை நிறக்கல்றான்.
சரி,
அதனால கூப்பிடுற மாமாவா.
ஏ குடுக்கா முஞ்சா
ஓடி வந்தேனே மருக தேடி வந்தேனே.
ஓய் மருகா, அதை தகரணும்.
மாமா, பாண்டவர்கள் வந்து விட்டார்களையா?
ஆ சரியா, பாண்டவர் வந்து விட்டார் என்று சொல்றிய, உன்ன போய் பாத்தியா?
ஏயா நான் பார்க்கணும்.
ஏண்டா ஆயிரம் இருந்தாலும் உனக்கு பங்காளி இல்லையா? அண்ணனாச்சே. ஒரு முறை அஸ்தினாபுரம் வந்துக்கிறான், எப்படிங்கிறன்னு கேட்டு வந்துடுறா.
சரி, உலகம் முழுக்க போட்டு வந்துடுறேன்.
சும்மா அப்படியே
அண்ணா,
தம்பி துரியோதனா,
வர உலகமெல்லாம் திறமுடன் துதித்து போற்றும் தர்மபூபதியை உந்தன் தாழ்மை கமலம் போற்றியே. அண்ணா, தம்பி துரியோதனன், அநேக வணக்கம் அண்ணா.
தம்பி துரியோதனா, ஆ பெருமையும் புகையும் வந்த பெருந்துரியோதனா உந்த அருமத்தே தம்பி மாறும் அனைவரும் வாழி வாயி. தம்பி துரியோதனா, பாதாமத்தை பணிந்தபடியா தம்பிமாரோட சேமத்தோடு வந்திருக்கிறோம்பா.
அண்ணா கேட்டீங்க மாமா, தம்பிமார்களோடு சேமத்தோடு இறானா
என்ன வேண்டாம், இருக்கட்டும் இருக்கட்டும். சரி
வஞ்சொலி தான் நான் சேமத்தோடு இருக்கிறேனா?
பாத்துக்கிறான். ஓய், நீ போய் பார்த்துட்டு வந்துட்ட. ஆயிரம் இருந்தாலும் உனக்கு சம்பந்தி, அண்ணன் உனக்கு சம்பந்தி. நான் ஒரு வாட்டி போய் வரேனே, போய் எப்படிங்கிறன்னு கேட்டு வரேன்.
கேட்டு சீக்கிரமா.
ஆ ராஜா, ஓய் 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 தர்மா,
மாமா,
அட சேமம்மா நீ சேமம்மா, சேமம்மா நீ சேமம்மா.
சேமமே சேமமே நாங்கள் சேமமே.
ஓய் சேமத்தோடு இருக்கிறாயா?
மாமா சேமத்தோடு குறையா.
ஓய் அந்த தம்பிமார்கள் சேமம்மா, சேமம்மா, சேமம்மா.
மாமா
ஓய் தம்பிமார்கள் சேமமா, என் தங்க துரோபதா சேமமா?
மாமா
ஓய் ஆ ஆ
மாமா தம்பிமாரு சேமந்தான், உன் தங்கை எங்க தேவி அனைவரும் சேமத்தோடு இருக்கிறோம் மாமா.
சரி பரவாயில்ல. ஓய் இன்னும் ஒண்ணு ஓய், அத தான தர்ம செலுக்குதா, பறக்குதா?
மாமா என்ன
ஓய் தான தர்மம் சிறந்து கொண்டே இருக்கிறதா?
மாமா?
உன்னுடைய நாட்டிலே தர்ம கொடி மேல பறக்குதா? ஓய்
மாமா, தான தர்மம் சிறந்து கொண்டிருக்கிறது, தர்ம கொடி பறந்து கொண்டுதான் நான் என் நாட்டுல.
சரி சரி, பறக்கட்டும் பறக்கட்டும்னு கொஞ்ச நேரம் பறக்கும். சரியா, இங்கே அமர்ந்துரு.
ஆ ஆ
இன்னும் கொஞ்சம் விஷயங்குது, அவங்க போய் வந்துடுறேன்.
சரி போயிட்டு வா.
பையா,
ஓ
எவனுக்கும் உண்டாதீங்க.
என்ன
சரி நீங்க ஏறு. ஓய் ஓய் சகாதேவா, நலந்தானே?
ஓ மாமா நலம் நலம் தான் நலம்.
ஆ, இங்கே உட்கார்ந்துருக்கணும்.
ஆ சரி
ஓய் ஓய் நகுலா, நலந்தானே?
மாமா நல்ல முறையில் தான் இருக்குது இது வரைக்கும். வீட்டுல அத்தை சௌக்கியமா?
ஆ எல்லாம் சௌக்கியம்.
யாரு
குதிரை குதிரை பூசரா வச்சிரு கூடவே. ஓய் ஓய் அர்ஜுனா,
அதான் மாமா
உடம்பு கொஞ்சம்.
இல்ல பாசமா வர மாமா வந்துட்டாரேன்னு நீ பயந்துன்னு ஓடாத.
ஓஹோ சரியா, நலம் தானே?
நலந்தான் மாமா.
அண்ணன் பக்கத்துல இருக்கணும், வேற எங்கேயும் போக கூடாது.
ஆ ஆகட்டும் ஆகட்டும் மாமா.
சரி இது டேய் பையா, டேய் இப்படி வா. கடவுளை கும்பிடாத, என்ன கும்பிடுறா? நேரமா என்ன நேரம்? ஏண்டா
ஏண்டா ஏ கம்மியா மகாராஜா கூப்பிடுற? என்ன மகாராஜா?
டே பையா, எல்லாரும் விசாரிச்சுட்டேன்.
ஓ ஆ
அந்த கறி கரிமுத்து கரிமுத்து வந்துக்குதா?
யார் கறி மாத்தனா?
பேமெண்டா?
மேம மகாராஜா பின்ன வர மாட்டாரா நடால?
ஓ கூட வந்துக்கிறான். சரி நீ போய்
ஆ பின்ன அவர் வந்தா தானே தெரியும் உங்களுக்குலாம்.
சரி நீ என்ன பண்ற, போய் விசாரிச்சுட்டு வா.
என்ன சும்மா வரவங்க பூரா எப்பன்னு போய் விசாரி அவன் போய் நீ நேற்றுக்கு வந்துக்கிற.
இல்லடா பலாகா முரடு
ஆ அவர் வந்து எனக்கு மச்சானா உனக்கு மச்சானா?
எனக்கு தான், நான் தான் கூப்பிடணும்.
அப்ப யாருப்பா யாரு கூப்பிடுறது? சட்டப்பிரகாரம் நீ கூப்பிடு, நான் முன்னேரத்துல இருந்து கூப்பிட்டு வந்தாங்கிறேன்.
சரியா, ஒரு ஐம்பது பேர் இட்டா ஏன்னு கேளு.
ஆ
அவன் பலாக முரடு எந்த பக்கம் திரும்புவான் என்ன பண்ணுவான்னு தெரியாது.
ஆ ஒரே கேள்விக்கு பத்தாது அதை தலைவாணி வச்சுங்க. ஒரே ஒரே புடி புடிச்சிச்சு அங்கே நின்று பாரு.
அட்டாயப்ப தூ தூங்குது அதுவா, தூங்குது அதுவா. ஆடா டே, முன்ன மாரி ஆசாமி பார்க்கண்டா. சரி நானே போய் பார்த்து என்ன விட்றான். ஓய் ஓய் பீமா, ஓய்
ஆமா, டாய் டாய் டாய்
அடே பையா, பூரா அவனுக்கு கட்டி பீ பூரா தண்ணி பீ ஆகி போச்சு பாரு.
பையா, டேய் இத்தனை பேர் விசாரிச்சனா இவனை விட இவன் தான்டா பெரிய மோசமாக்குறான்.
ஓய் யோ,
மாமான தேவனா வாயா.
நான் வந்து புடிச்ச மகாராஜா துண்டு வரல தூக்கி அஜத்தான்
ஆ பையா, அவன் காத்து காத்து தூக்கம் தாண்டா பையா.
இப்படி திரும்பினாரு ஒரே சத்தம் புருன்னு அஜத்தான்.
அட்ட காத்து காத்து திரும்பல காத்து.
கொட்டாஜி அண்ணாண்டு தூக்கி போட்டுச்சு அண்ணா.
ஆமாண்டா பையா. டேய்
நல்ல காலம் உனக்கு என்ன மூக்கு காத்து வாங்குதா?
என்ன பண்றது, இன்னும் முன்னதான் பார்த்தேன், இன்னும் பின்னாடி பார்க்கலையா?
ஆ
போதடா டேய் டேய், இது மட்டும் நம்ம நாம பேசக்கூடாது மட்டும்.
வந்த வேலையை பாரு
ஓய் மருகா துரியோதனா,
மாமா.
எல்லாரும் விசாரிச்சுட்டா இந்த இடத்துல இன்னொன்னு சொல்றேன்.
ஆ
ஓய், இப்ப மண்டபத்தை காமிக்க காமிக்கணும் அண்ணனுங்களா இல்ல, நாலு பேரையும் ஒரு மூளை கட்டுன்னு போனோம் ஒரு ரூமுக்கு.
என்ன மாமா? ஆ
தர்மனை மட்டும் ஒரு அறையில எடுத்துன்னு போனோம்.
ஆ
அந்த அறை தெரியல நம்ம.
ஆமா, அந்தரங்கால.
ஆ, அதுக்கு தர்மம் மட்டும் வரணும், மீதி நாலு வரும் வேற ரூமுக்கு போனோம்.
ஆ ஆ அப்படியா?
நாலு பேரும் நீ பாத்துக்க, தருமனை ஒரு ரூமுக்கு இட்டுன்னு போறேன், பின்பால் வந்துக்கினே இருக்கணும் அவனை விட்டு.
ஆ ஆ அண்ணா
துரியோதனா,
வா வா வா. எனது அஸ்தினாபுரத்திலே ஒரு அழகான மண்டபம் கட்டி இருக்கின்ற.
ஆ மண்டபம் கட்டிக்கிறியா?
ஆமா, அதை பார்க்கும்படியாக உன்னை அழைக்கிறேன்.
ஆ சரி பார்க்கலாமே, பார்த்து வருவா.
போய் சுத்தி பார்த்து வருமா? அண்ணா பழ உறவுங்களுக்கு
தம்பி மாமா,
பாரு பாரு பாரு,
ஆமாயா பாரியா
என்னட்டு பின்னாடி வா.
என்னட்டியா?
பாரு பாரு. ஓய், பாரு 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 பாரு. ஓய் தர்மா, மண்டபத்தை பார்த்தாயா?
மாமா ஆ
எப்படி இது?
மாமா, இத போல மண்டபம் இத போல சீரி சட்டி எங்கேயும் பார்க்கலையோ.
ஆ என்னடா ஒரு மொட்டை மாடி கட்டிட்டான் அவன் தம்பி.
ஆ
சின்ன பெருமையா பேச போல இருக்குதுன்னு கொஞ்ச நேரம் போனான்.
மாமா, அந்த மொட்டை மாடிக்கு வக்கீலாக தான் இங்க வந்து கிடக்குற நீ.
ஆ சொல்லிக்காம. சரி வீடு, நமக்கு தேவையா இதெல்லாம்.
ஆமா ஆமா.
அவனாச்சு தம்பியாச்சு. சரியா, மண்டபத்தை அழகு கொஞ்சம் சொல்ல பார்க்கலாம்.
ஆ ஆ மாமா, விசித்திரமா வினோதமா நல்லா அழகா இருக்குது மாமா மண்டபம்.
ஆ ஆ
இதை போல மண்டபத்தை இது நாளும் பார்த்ததே கிடையாதுயா.
அடாயப்பா.
ஆ ஆ சரி,
சரியா, மண்டபத்தை பார்த்தாச்சு. அடுத்த வேலைக்கு எங்க போகணும் தெரியுமா?
சாப்பாடு தான் போனோம்.
ஆ ஓய் சமையல்காரனை கூப்பிடு.
மாமா, ஆ
ஏன்னா மண்டபத்தை பார்த்துட்டா விசித்திரமா இருக்குதுன்னு சொல்லிட்டான் உன் தம்பி உங்க அண்ணன்.
ஆ ஆ
இப்ப ஒன்ன மண்டபத்தை பார்த்தோன்னா மயங்கிட்டான்.
ஆ.
சாப்பாடு சாப்பாடு கேள்றா, சாப்பிட்டு போறான்.
அப்படியா? டேய் சமையல்காரா,
ஓ மகாராஜா,
சமையல் ஆச்சடா.
மகாராஜா, தேர்ல அரிசி கொட்டி மதுவுல கொல்லி வச்சுக்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
ஏண்டா பையா ஏறிடா அரிசி கொட்டு
அப்படியே கொல்லி வை.
ஆ
மதுவுல கொல்லி வச்சுக்கிறியா?
ஆமா, உங்க அம்மா சோத்துல கொல்லி வச்சுக்கிறேன்.
எனக்கு தேவைத்தாண்டா இது. சரி, எங்க எங்கனா பத்த வையா, அதை வடிக்கிறதுனாக்கா இப்போ சோறு வந்துச்சுன்னா வடிக்கணும்.
ஆ ஆ ஆமா,
ஸோ அது எப்படி வடிப்ப?
கட்டைய போடணும் மகாராஜா, கட்டைய போடணும் கொட்டை தெரியும்.
ஆ அடா கட்டு பிடிங்கிட்டா மதுவுல இருந்து கட்டு போடணும்.
ஆ
என்ன இருக்காங்க?
தண்ணி வண்டி போடுவா.
சரி, தண்ணி வந்தானா இருக்குடா.
தண்ணி வச்சு
களிமண்ணு களிமண்ணு
களிமண்ணு மகாராஜா களிமண்ணு அப்படின்னு சொல்றாப்புல.
நான் களிமண்ணு. அடா அதிகமா ஆள் வருவே, அதுல அரிசி கொட்டி இருப்பாங்க போகிறான்.
ஆமா ஆமா.
சரி ஓய், சமையலாக
மாமா
ஆ.
சற்று நேரம் ஆகுன்றான்.
ஆமா ஆமா
வாய் மருகா, நூத்தனமா மண்டபத்தை நுட்பமா அலங்கரித்து ஜோதிஷர் மண்டபத்தில் துறை மக்கள் ஒன்று கூடு. போகவே நாம் எல்லாரும் பொழுதுமே போகும் தண்ணி ஏதோ ஒரு காலச்சமயம் இருக்கும் என்னல்லாமா. ஓய் மருகா, இப்ப நாம் ராஜா ராஜாக்கள் அனைவரும் ஒன்று சூழ்ந்து இருக்கு நேரத்தில்
ஆமா, நாம் ராஜா ராஜாக்கள் அனைவரும் ஒன்றுட்டது.
சமையலாக சற்று நேரம் ஆகும்னு சொல்றான். இப்போ உன் முகத்தை நான் பார்க்க, என் முகத்தை உன்னம் பார்க்க, இப்படி எத்து எம்ம நேரம் உட்கார்ந்து இருக்க முடியும்?
ஆமா ஆமா.
அதனால தமாஷா ஒரு விளையாட்டு. என்ன விளையாட்டு தெரியுமா?
என்ன விளையாட்டு மாமா?
பாசகை பாசகை தாயம். ஒரே ஒரு ஆட்டம், சும்மா நேரம் பொழுதுபோக்கு. சமையல் ஆயிடுச்சுனாக்கா சாப்பிட்டு போலாம். இப்ப யார் வர்றது?
ஓஹோ, சமையல் ஆகும் வரை தமாசா ஆடலாம் சொல்றேன்.
ஆமா ஓய், எங்க ஒன்னு சொல்லு.
அதை யார்கிட்ட சொல்ல சொல்றேன்? அண்ணா ஆமது மைதான் அண்ணா அண்ணா கேள்வார் விண்ணப்பம்.
தம்பி துரியோதனா,
நாம் எல்லாம் போஜனத்திற்கு போகும் தள்ளி இங்கே மாமனும் நீயுமாக மகிழ்ச்சியாக எதிரிருந்து கோபுர மணி போராட்டம் சொக்காட்டான் ஆடலாமே.
சொக்கட்டான் ஆடுவாயே.
அண்ணா
தம்பி துரியோதனா, ஏய்
சமையல் ஆகும் வரை தமாசாக ஒரே ஒரு ஆட்டம் சூது சொக்கட்டான் ஆடலாம் அண்ணா.
ஏய்,
பாசக பாசக
யாரு கூட பாசகியா?
பாச்சகை பாச்சகை மாமா கூட
தம்பி வேத நூலில் மாமா, வேத நூலில் கண்ணல்ல
ஓய் ஆ
விலங்கு நூல் இருக்க நல்ல
இருக்கு.
நீதி சாஸ்திரம் இருக்க நிபுணர்கள் பலர் இருக்க நூதனமா செய்யும்
சரி. என்ன என்ன ஓய்
மாமா, நூதனமா செய்யும்
ஆ
நுவிரு மண்டபத்து ஆதிலும் அடியம் செய்ய பொய்தான் நான் செய்யலாமா?
சரியா.
மாமா, வேத நூல், மனுவிக்கானம், நீதி சாஸ்திரம் இப்படியாப்பட்ட பயன் நூல்கள் இருக்க
ஓய், எவ்வளோ நன்னூல் இருக்க
இருக்க புதுதா கட்டண மண்டபத்தில் முதல் முதல் என்ன சொன்னீங்க மாமா?
பாசக தாயம்
அது யார் ஆடுவார் தெரியுமா?
யார் யார் ஆடுவாங்க?
முள்ள மாறி, முடித்தறிக்கி, கஞ்சாவரிகள்,
யாரு நானா?
நானு
கல்வர்கள் தான் இப்படியாப்பட்ட சூது பகடை ஆடுவார்கள் மாமா. ரம்
அப்ப எங்க மகாராஜாவை கேடின்னு சொல்றியா?
அதான்
பிள்ளைதான் சொல்றியா?
ரொம்ப ராஜா ராஜாக்கள் சூது பகடை ஆட வேண்டாம் மாமா.
இது ஆட வேணாமா?
சூது பகடையே வேண்டாயா, வேண்டாயா.
வேணாமா? சரி, நீ ஒரு பொறுமாயிரு.
சமையல் ஆகும் வரை தமாசாக ஒரு ஆட்டம் இல்லையா?
ஏய் ஏய் ஏய், ஒன்னும் வர மாட்டேன்றான். இப்ப நீ நான் அமர்ந்து ஆடுவான், உங்க அண்ணன் பார்க்கட்டுமே.
யோ, உனக்கு நிகரா நான் அமர்ந்து ஆடலாமா?
ஏன் ஆடினா ஒன்னும் நிக்கிறான், நீ உட்கார கூடாதுன்றியா?
பின்ன
சரி, மறுபடியும் போய் கேட்டு பாரு, வந்தா பாரு, வரலன்னா சமையல் ஆச்சுன்னா நான் சாப்பிட்டு வீட்டுக்கு போறேன்.
நான் ஒரு ஆட்டம் சொல்றேன், ஆடுறீங்களா?
அதானே.
அருமையான ஆட்டம்.
அதான் என்னடா ஆட புதுசா சொல்லுவாங்க பாருங்களா?
உங்களுக்குள்ளே ஒன்னாட ஒண்ணு மூஞ்சி மேல குத்திக்குங்க.
ஆடா பாயா.
நாங்க அந்த ஆட்டு மாடு ஆடுவோம். ஓடி ஆடி ஆடக்கூடாது, உடம்புக்கு அழைப்பு இருக்கக்கூடாது, காயமும் ஆகக்கூடாது.
அதனால சூது ஆட போடாத.
அடா இப்ப கபடி ஆடலான்னு சொல்லுவீங்க. கபடி ஆடினா கீழே பீவோம்.
ஆமா,
ஆ ஆ அட ஒத்தக்காரங்க தானே போவான்.
ஒத்த காலை பிடிச்சி இருப்பாங்க. ஆமா, என்னவா ஏறி ஏறி போடும்.
ஆ அங்க போவாத, காயம்.
மகாராஜா, அந்த ஆட்டம் ஆடாதீங்க.
ஆ எந்த ஆட்டுனா
நீ தூக்கு போட்டு தொங்க.
ஆட்டி விட்டோம்.
சரிடா,
யோ, இந்த தெவடியா பசங்க என்னையா இந்த மாதிரி ஆட்டமாயா சொல்லுவானுங்க.
நமக்கு வேட்டு வைக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க நடக்கும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ஆ, ஒருத்தனான்றான் தலையாட தலையாட மோதிக்குங்களான்றான், ஒருத்தன் சுருக்கு போட்டு சாவுன்றான்.
வாய் கை வாய், நம்ம உக்காந்தபடியே ஆடணும்.
துவாய ஆட்டம்.
பேரரசர், நம்ம ஓடி ஆடி ஆடக்கூடாது.
உடம்புக்கு அளப்பு இருக்க கூடாது.
ஆ, அதனால நீ மறுபடியும் கேட்டு பாரு, உன்ன ஒத்துக்கிறானா பாடுறா.
ஆனால் சமையல் ஆகும் வரை
தம்பி
ஆ தமாசு
ஒரே ஒரு ஆட்டம் தமாசாக. சமையல் ஆச்சுன்னா சாப்பிட்டு தம்பிமார்களை அழைத்து கொண்டு இந்திரபிரசம் போய்விடும், கிரகப்பிரசம் கிரகம் போய்விடும்.
நீ கிழக்கு சொல்லு, ஒரே ஒரு ஆட்டம்
தம்பி மனதில் வஞ்சனை வைத்து
ஏத்தாண்டா.
கேட்டுக்கினையா மாமா?
இல்ல நம்ம மனசுல வஞ்சனை வச்சனாலா இப்ப நாம் செய்யறோம்.
என் மனசுல வஞ்சகமாக்குது.
நீ எப்படியா பட்டவன்?
வெள்ளை உள்ளையா என் உள்ள பால் உள்ளையா, பாலும் தேனும் எப்படியோ அதை போன்ற உள்ள எனக்கு.
பாலோ ஆ பையா, டேய் இங்க வா, டேய் இங்க வா
போனா
பையா.
ஓ
என் மருகனுடைய உள்ள என்ன உள்ள தெரியுமா?
ஆ ரொம்ப
டேய், பாலா கூட தண்ணியை கலந்தா என்ன கலர் வரும்?
பாலா கூட தண்ணி கண்டா வெள்ளை கலரு.
பால் எந்த கலர் இருக்கான்?
வெள்ளை.
அந்த உள்ளம் பழத்தவன்டா.
ஆமா,
ஆ அங்க போகாதடா. பாலா கூட தண்ணி கலந்தா நல்ல உள்ளம், வெள்ள உள்ளம்.
இப்ப என்ன சொல்லிட்டேன்? ஆ ஆ
ஓய், இவனோட வஞ்சனை வச்சோம். வஞ்சனை எதுவும் இல்லை.
தம்பி மனதில் வஞ்சனை வைத்து இந்த மாமனை எதிரியாக்கி
ஓய், நானு ஆடா பாவிங்களா.
சிறத்த சூதாயங்கள் நீ செல்வத்தை பறிக்கல் உற்றா. நீ நேற்று எதை கேட்டாலோ நிமிடத்தில் தருவேன் இந்த ஆனந்தமா சொக்காட்டானை நான் ஆளவே மகிழ்ச்சிட்டேனே. தம்பி, ஏதோ மனதில் வஞ்சனை வைத்து இந்த மாமனை நீ என்னை எதிரியாக்கி சூது பகடை ஆடி எங்க செல்வத்தை பறிக்க விட்டால். ஆனால் நீ எதை கேட்டாலும் தருகிறேன். சூது பகடை வேண்டாம்பா, சூதாட்டம் வேண்டாயா மாமா, சூதாட்டம் வேண்டாம் மாமா.
ஓய், சுத்தி இளமை வர ஆட சொன்ன விந்தைய நடுநடுங்கி துயில் பட்டு நீங்கள் ஆனா புத்தியால் நீ கெட்டு பொருள் தருவேன் என்று பந்தமா சொல்வது பவிஷ்யெல்லாம் தெரிந்து போச்சு. ஏய் ஏய் பாணிப்பட்ட தூக்கணும்.
போறா போற.
ஓய் இப்படி வா.
மாமா
இப்ப உன்னை என்ன செய்துட்டான்? ஒரே ஒரு ஆட்டம் சொக்கட்டான் ஆடுன்னு சொன்னான். நீ எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்றிய தம்பி கிட்ட.
மாமா என் தம்பி எதை காட்டாலும் தரையா.
சரி உன் தம்பி சரி இப்ப உன் தம்பி என்ன கேட்டான்?
சூது பகட வேண்டாயா.
தமாஷா போராட்டம் அதுதானே கேட்டான்.
விளையாட்டு மாமா, விளையாட்டானாலும் அது வெனவந்து முடிஞ்சிடும் மாமா.
டாய் நான் சொல்றது நீ கேள்றா. தமாஷா ஒரு விளையாட்டு விளையாடலாம் என்று கேட்டதற்கே இப்ப வரல. நாளை மருகன் துரியோதனன் கெட்டு விட்டா நீ என்னடா கொடுத்து தாங்க போற?
மாமா என் தம்பி எதை கேட்டாலும் கொடுக்குறேன். ஆனா சூது பகடாடி எத்தனையோ நாடு கெட்டி இருக்குது, எத்தனையோ எத்தனையோ குடும்பம் கெட்டி இருக்குது மாமா.
போயா, சூது சொக்கட்டான ஆட்டத்துக்கே வரல.
அதனால சரி வேணான்னு சொல்றியா?
சூதாட்டம் வேண்டாயா. ஆமாயா.
நீ கொடுக்கும் தேவல, நீ ஆடும் தேவல.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம என்ன பண்றோம், சாப்பிட்டு நம்ம மட்டும் போய்க்கலாம் இருக்கலாம். வா போய் எங்கன்னா போய் உட்காருறான் கொஞ்ச நேரமா. அதான் என்ன ஒருத்தர் விட்டா விட்ட விட்ட போயினே இருப்பானா?
ஸ்ரீராமா
தர்மா நேரா வந்து அமரலான்னு சொல்லிட்டு நான் இட்டுன்னு வந்தேன்.
மாமா. ஆ
ஆனா நீ இடம் பார்த்து அமர்ந்திய. இந்த இடம் எந்த இடம் பார்த்தியா? கீழே பாரு.
மாமா
எழுந்தனா வச்சுக்க மரியாதை இருக்காது, உமக்கு மரியாதை இருக்காது. ஓய் இனிமேல் எழுந்திருக்க கூடாது. உக்காந்துட்ட
ஆ
உக்காந்துட்டா எழுந்திருக்காத. ஏன்னா நீ தர்ம மரியாதை இருக்குது. ஆ சொல்லு.
மாமா சூது மேடையில அமைத்து விட்டேன் மாமா.
ஆ ஆ ஆ
என்னுடன் சூது பகடையாட
ஆ
வாயுங்கையும் துடிக்கின்ற மாமா.
என்ன சொல்றான் சொல்றான்.
மாமா என் அதிகாமி என்று எதிர் நின்று சூது பகடாட வாயுங்கையும் துடிக்கிறது.
ஆ ஆ எனக்கு சரி.
ஆமா சூது மேடையில உட்கார வச்சிட்ட.
ஆ
இதுக்கு பந்தி என்ன சொல்லியா?
என்ன இப்ப?